சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அதாவது ரேஷன் அட்டை வைத்திருக்க அனைவருக்குமே ரூபாய் ஆயிரம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஒரு சூப்பரான அப்டேட்னு கூட சொல்லலாம். இதை பற்றின முழு தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ட் எப்போ இருந்து இந்த ரூபாய் ஆயிரம் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாங்க அப்படின்ற தகவலையும் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய் சொல்லிட்டு போங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டையை பேஸ் பண்ணி நிறைய விதமான சலுகைகள், அறிவிப்புகள் மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிலையில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை அப்படின்றது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் அப்படிங்கிறது தகுதியான மகளிர் அனைவருக்கும் வழங்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில் இப்போ வருகின்ற ஜனவரி மாதம் முதல் ரூபாய் ஆயிரம் அப்படிங்கிறது விடுபட்ட அனைத்து ரேஷன் அட்டைதாரர்கள், அதாவது நீங்கள் ஃபோர் வீலர்ஸும் வச்சுருக்கலாம், டூ வீலர்ஸும் வச்சுருக்கலாம், நீங்கள் அரசு பணியில் இருக்கவங்களாக இருக்கலாம், விடுபட்டவர்களாக இருக்கலாம், ஓய்வு பெற்றவர்களாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லாமல் அனைத்து மகளிருக்குமே ஜ வருகின்ற ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தமிழகத்தில் ரேஷன் கார்டு வைத்திருக்க அனைவருக்குமே, அனைத்து பெண்களுக்குமே ரூபாய் ஆயிரம் அப்படின்றது உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றத K K S S R Ramachandran அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை தேர்தல் ஒன்றரை ஆண்டுகளில் நர நடைபெற இருக்குது. இந்த நிலையில் இந்த மாதம் ரூபாய் ஆயிரம் குறித்து மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இனிமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம்லேருந்து ரூபாய் ஆயிரம் மகளிர் அனைவருக்குமே வழங்கப்படும் அப்படின்ற தகவல் வந்து சட்டப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகப்படும் அரசு தரப்பிலிருந்து அப்படின்ற தகவலை சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ மக்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா இனிமே வரக்கூடிய ஆண்டுலேருந்து மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும், அதாவது பெண்கள் இருக்க ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகையானது வருகின்ற ஆண்டில் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.